<laughs> போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.
Hi friends, welcome back to our channel. இது ஒரு புது வீடியோ. இது என்ன வீடியோ தானே பார்த்துட்டு இருக்கீங்க.
வந்து நம்ம கோயிலுக்கு போனோம். சண்டே போன வீடியோ தான் இது. சண்டே எடுத்த வீடியோ. ஸோ இது வந்து கொஞ்சம் லேட் போஸ்ட்டாக வரும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு என்ன புதுசுறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். மறக்காமல் பெல் ஐக்கன் அடிச்சிருங்க. யார் யார் போனோம்? நானே, எங்கள் ஹஸ்பண்ட், என் தம்பி, தம்பி ஒய்ஃபு, என் ரெண்டு பசங்க, நிலா, எல்லாரும் தான் போயிருந்தோம். ஸோ திருவள்ளூர் கோயில் தான் போயிருந்தோம். நான் ஏன் பேக்ரவுண்ட் பேக்கோ பேக் ஓவர் வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன்னா, பாட்டு போட்டுருந்தோம். பாட்டு போட்டு கேட்டுகிட்டே போயிட்டு இருந்தோம். ஸோ அதனால் வந்து காப்பிரைட் நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. அதனால தான் நான் வந்து உங்களுக்கு பேக் ஓவர் வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். ஸோ நாங்கள் மார்னிங்கே நாங்கள் கிளம்பிட்டோம். கிளம்பி கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். எங்கேயும் இல்லை, திருவள்ளூர் வீரராகவ சுவாமி கோயில் தான் போயிட்டுருக்கோம். இது எங்கே இருக்குன்றதெல்லாம் நமக்கு தெரியும், நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருவள்ளூர் வீரராகவ சுவாமி கோவில் என்பது நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களில் ஒன்று. இந்தியாவின் தமிழ்நாடு மாநிலத்தில் உள்ள சென்னைக்கு அருகில் திருவள்ளூரில் இக்கோவில் அமைந்துள்ளது. ஸோ அந்த கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். காரில் ஜாலியாக பாட்டெலாம் கேட்டுட்டு, முருகர் பாட்டு, சாமி பாட்டெலாம் கேட்டுட்டு அப்படியே ட்ராவல் பண்ணி போயிட்டே இருந்தோம். போகிற வழியே டிஃபன்லாம் முடிச்சிட்டோம். டிஃபன்லாம் சாப்பிட்டு குழந்தைங்க கூட ஜாலியாக வீடியோ எடுத்துக்கிட்டு அப்படியே போயிட்டே இருந்தோம். நிலாமாக்கு ஒரு ஜாலியாக இருந்துச்சு. ரொம்ப லாங்கெலாம் போகிறது இந்த மாதிரி ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி காரில் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தா. அதுக்கப்புறம் காலையில் கொஞ்சம் வெயில் கம்மியாக இருந்ததுனா நாங்கள் சீக்கிரம் போயிட்டோம். எட்டரை மணிக்கெலாம் அங்கே போயிட்டோம். பார்க்கிங் கொஞ்சம் ஃபுல்லாக இருந்துச்சு. பார்க்கிங் விடுறதுக்கு தான் இடம் இல்லை. சண்டேன்றதுனால ரொம்ப க்ரௌடாக இருந்துச்சு. நான் இது தெப்ப குளத்துக்குலேருந்து ஆப்போசிட்லேருந்து இந்த வீடியோ உங்களுக்கு எடுத்துகிட்டு போய், இது கோயிலோட கோபுரம். ஸோ பெரிய கோவில் தான். உள்ளே பார்த்தீங்கன்னா அவ்வளோ எவ்வளோ தூரம் போகிற போதீங்க பார்த்தீங்களா, அவ்வளோ பெரிய கோவில் தான். ஸோ தெப்ப குளத்தில் வந்து நம்ம வேண்டிக்கிட்டு அங்கே நிறைய கோயிலில் வச்சு கடையில் பார்த்தீங்கன்னா நிறைய வெல்லம், உப்பு இதெல்லாம் விற்கிறாங்க. உப்பு மண்டபம்ன்றது உள்ளே இருக்குது, கோயில் உள்ளே. உங்களுக்கு நான் அதையும் கவர் பண்ணியிருப்பேன். நம்ம வந்து வேண்டிக்கிட்டு வெல்லம் வாங்கி, ஏதாச்சும் நம்மளுக்கு உடம்பு சரியில்லை, இல்லை ஏதாச்சும் பிரச்சனை, மன கஷ்டம் ஏதாச்சும் நம்ம நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு அந்த குளத்துல நம்மளை சுத் நம்மளுக்கு என்ன பிரச்சனை நம்ம வேண்டிட்டு போகிறோமோ அதை நம்ம வேண்டிக்கிட்டு சுற்றிட்டு குளத்தை தூக்கி போட்டால் அந்த வெல்லம் எப்படி கரையுதோ, ஸோ அதேமாதிரி நம்மளோட கஷ்டங்களும் கரையும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் வந்து குளம் வந்து அவ்வளோ நீட்டாக இருக்குன்னா இல்லை, எதிரில் இருக்கிற ரெண்டு சின்ன குளம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டர்ட்டியாக ஆகிட்டு இருக்கு, அழுக்காக இருக்குது தண்ணி, ரொம்ப ஸ்மெல் கூட வருது. அது அந்த லாஸ்ட்டில் இருக்கிற குளத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி எட்டுனது முன்னாடி வச்சிருக்காரு ஒருத்தர். வேணும்னா அந்த தண்ணியை எடுத்து தலையில் தொளிச்சிக்க சொல்கிறாரு. ஸோ அது மாதிரி தெளிச்சிட்டு வரலாம். இப்போ நாங்கள் கொண்டாந்து நின்று வீடியோலாம் எடுத்துகிட்டு இவர் கார் பார்க் பண்ண போனதுனால நாங்கள் இங்கே நின்று வீடியோ கூட எடுத்திருந்தோம். நான் இந்த இந்த சைடில் பார்த்தீங்கன்னா அந்த திதி கொடுத்துட்டு அதில் போய் இது பண்ணுறாங்க போல். ஸோ அதனால வந்து தண்ணி கொஞ்சம் ரொம்ப கலங்கலாக இருக்குது, ஸ்மெல்லும் வருது. சரி, நம்ம ஒரு கோயிலோட இது வேணும் போகிறோம். கோயில் கொஞ்சம் குளத்தை கொஞ்சம் நல்லா மெயின்டைன் பண்ணலாம், நீட்டாக மெயின்டைன் பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா திதி கொடுக்குறவங்களாம் வந்து அது மாதிரி இது பண்ணுறதுனால அந்த மாதிரி கொஞ்சம் நாஸ்டி ஆகிட்டுருக்கு. மற்றபடி நல்லா நீட்டாக தான் இருக்குது. சுற்றிலாம் சுற்றி குப்பையெல்லாம் இல்லை, எதுவும் இல்லை, தண்ணி தான் கொஞ்சம் இதுவாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் கார் பார்க் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறமா நாங்கள் துளசி மாலை இதெல்லாம் வாங்கிட்டு, அப்புறம் நெய் தீபம் அதெல்லாம் வாங்கிட்டு அப்புறம் உள்ளே போயிட்டோம். ஸோ உள்ளே போயிட்டு பார்த்தீங்கன்னா ஏழரை மணிக்கு க்ளோஸ் பண்ணிட்டு வாங்கலாம். நாலு மணிலேருந்து ஏழரை மணிக்கு ஒரு பூஜை நடந்து முடிஞ்சதுக்கப்புறமா மறுபடியும் ஒம்பது மணிக்கு நட திறக்கிறாங்க.
அந்த ஏழரை மணிக்கு முடிஞ்சது, அந்த பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் ஒம்பது மணிக்கு திறப்பாங்க போல். இங்கே பெருமாள் எப்படி படுத்துட்டு இருக்காரோ இதே மாதிரி தான் உள்ள வந்து மூலஸ்தானத்தில் அப்படி தான் பெருமாள் இருக்காரு. அது வந்து கருஞ் கருங்கல்ல இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். ஸோ நாங்கள் பெருமாளை போய் கிட்ட தான் பார்த்தோம், லைனில் நின்று பார்த்தோம். பொது தரிசனத்தில் சிறப்பு தரிசனமும் இருக்குது. நூறுரூவா டிக்கெட், இரநூத்தம்பது ரூபா டிக்கெட்டும் இருக்குது. வேணுன்றவங்க அதில் நீங்கள் போகலாம். ஆனால் என்ன பார்த்தீங்கன்னா எந்த த எந்த தரிசனம் எந்த சிறப்பு தரிசனம் போனாலும் பொது தரிசனத்தில் போகிற வழியில தான் லாஸ்ட்டாக எல்லாம் மூணும் ஒன்றா சேருது. நூறுரூவா டிக்கெட்டு, இரநூத்தம்பது ரூபா டிக்கெட்டு, பொது தரிசனம் எல்லாம் ஒன்றா தான் போய் சேருது. அதனால நீங்கள் பொது தரிசனத்துலேயே போகலாம். கொஞ்சம் வெயிட் பண்ணி போக வேண்டியதாக இருக்கும். குழந்தைங்க வச்சுருக்கிறவங்க கொஞ்சம் சீக்கிரமாக போய் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இரநூத்தம்பது ரூபா டிக்கெட்டு கூட போய் பார்க்கலாம். லைனில் எல்லாம் உட்காந்துருக்காங்க. உங்களுக்கு கோயில் ஃபுல்லாகவே நான் கவர் பண்ணி காமிச்சிருப்பேன். ஸோ வந்து கனகதேவி அம் சன்னதி, அதாச்சும் அம்மை தாயார் தாயார் சன்னதி தனியாக இருக்குது, பெருமாள் தனியாக இருக்கார். உங்களுக்கு ஃபுல்லாக நான் சுற்றி கவர் பண்ணி காமிச்சிருப்பேன். இதெல்லாம் லைனில் நிற்கிறாங்க பார்த்தீங்களா, அங்கே எல்லாம் ஃபுல்லாக லைனில் நிற்கிறாங்க. ஒம்பது மணிக்கு ம ஒம்பது இருபதுக்கு தான் உள்ளே இப்போ மூவ் ஆரம்பிச்சது லைனு. அதுக்கப்புறம் நாங்களும் லைன்லேயே போனோம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து நெய் விளக்கு ஏற்றலான்னு சொல்லிட்டு நானும் என் தம்பி ஒய்ஃபும் வந்து நெய் விளக்கெல்லாம் போட்டுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் போயிட்டோம். லைனில் போய் நின்றுட்டோம். அதுதான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நெய் தீபம்லாம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் உள்ளே போய் சாமி கும்பிட்டு போயிட்டோம். எப்பயுமே நம்ம தொடர்ந்து பேசிகிட்டே இருக்கிறோம் அப்படின்னா கொஞ்சம் நடுவில் ஸ்டக் ஆக தான் செய்யும். நிறைய பேர் வந்து நீ இன்னும் வந்து தெளிவாக பேசல வீடியோஸில், கொஞ்சம் ஸ்டக்காகி ஸ்டக்காகி பேசுகிற அப்படின்ட்டு சொல்கிறதெல்லாம் யாராலும் செய்ய முடியாது. கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ஸ்டக்காக தான் ஆகும். வந்து என்னென்னா நம்ம பேசும்போது என்ன பேசுகிறன்றது தெரியாது. இப்போ நேரடியாக நான் வீடியோ எடுத்து பேசுகிறேன்னா அப்போ நான் லைவ்ல அங்கே என்ன பேசுகிறேன்னா அப்படியே வீடியோவில் போட்டுக்கலாம். பேக்ரவுண்ட் வாய்ஸ் கொடுக்கும்போது, பேக் ஓவர் வாய்ஸ் கொடுக்கும்போது நம்ம என்ன பேச போகிறோன்றது நம்ம அப்பப்போ யோசிச்சு பேசுறதா இருக்கும். ஸோ அதனால் வந்து ஸ்டக்காக தான் ஆகும். நிறைய பேர் என்கிட்ட சொல்கிற விஷயம் இது ஒன்று. ஸோ சொல்கிறவங்க நீங்கள் இந்த விஷயத்தை எடுத்து செஞ்சு பாருங்கள், அது எவ்வளோ கஷ்டன்றது தெரியும். ஸ்டக் ஆகுது ஸ்டக் ஆகுதுன்னா நம்ம பேசும்போது அந்த மாதிரி ஆகும். ஸோ வந்து அதை நம்ம பெருசாக இது பண்ணிக்க முடியாது. எல்லா யூடியூபர்ஸுமே எடுத்ததுமே ரொம்ப ஃப்ளூயண்ட்டாக பேசி ஒன்றும் வீடியோ போடணும்னு அவசியம் கிடையாது. ஸோ கொஞ்சம் ஸ்டக்காக தான் ஆகும். ஸோ பேசும்போது கொஞ்சம் தடுமாற்றம் தான் இருக்கும். இப்போ நேரில் இப்போ வந்து இப்போ நான் நல்லா பேசுகிறேன், என்னால் என்ன மைக் பிடிச்சி பேச முடியுமானா பேச முடியாது. ஸ்டக்காக எனக்கு கொஞ்சம் பயம் வரும். இவ்வளோ பேருக்கு முன்னாடி நம்ம எப்படி பேச போகிறோம் அப்படின்ற ஒரு பயம் வரும். ஸோ அந்த மாதிரி தான் இப்போ நீங்கள் கேட்கலாம், நீங்கள் உங்ககிட்ட தானே பேசிக்கிறீங்க, எப்படி பேசல பேசிக்கலாமே அப்படின்ட்டு. அப்படி இருந்தாலும் நம்ம பேசும்போது சில வார்த்தைகள் பெடலாக தான் செய்யும். அதனால அது தப்புன்னு எடுத்துக்காதீங்க. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க என் வீடியோஸ் கண்டிப்பாக பாருங்கள், இல்லைன்றவங்க ஸ்கிப் பண்ணிடலாம். ஸோ லைனில் எல்லாம் நின்றுட்டு இருக்காங்க. என் ஹஸ்பண்ட் லைனில் நின்றுட்டு இருக்காரு, வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அவர் நிற்க வச்சுட்டு நாங்கள் வந்து இங்கே தீபம்லாம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் சும்மா ஃபுல்லாக கவர் பண்ணியிருப்போம் கோயிலை. இங்கே விளக்கு ஏற்றுறதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா உப்பு மண்டபம் இருக்கும். இது ஸ்தல விருட்சக மரம். எல்லா கோயிலுமே ஸ்தல விருட்சம் மரம் ஒன்று இருக்கும். ஒரு ஒரு கோயிலில் ஒரு ஒரு பேர் இருக்கும். இது வந்து பாதிரி மரம் அப்படின்னு ஒன்று வச்சிருக்காங்க. அது உள்ளே இருக்கு பார்த்தீங்களா, அதான். ஸோ இது வந்து நாகாத்தம்மன் இங்கே இருந்துச்சு. இங்கேயும் விளக்கு ஏற்றுறாங்க. அது பக்கத்தில் ஒரு ஸ்டூல் போட்டு வச்சிருக்காங்க, அங்கேயும் விளக்கு ஏற்றுறாங்க. எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் லைன் மூவ் ஆக மூவ் ஆக ஆரம்பிச்சுட்டு ஸோ போய் நின்றுட்டோம். லைன் இன்னும் மூவ் ஆகலை, இதுக்கப்புறம் தான் மூவ் ஆகும். அதுக்கப்புறம் நிலா கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தா ஜாலியாக, குழந்தை நல்லா விளையாடிட்டு இருந்தா அவளே கொஞ்சம் வீடியோலாம் அப்படியே கவர் பண்ணி காமிச்சிருப்பேன். ஸோ அதை வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய டெம்பிள்ஸ் விளாக் வரும், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எந்தெந்த டெம்பிள் போகிறோமோ அதோட விலாக் வரும்போது நீங்கள் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். கண்டிப்பாக பாருங்கள். ஆக்சுவலாக இந்த வீரராகவர் பெருமாள் கோயிலுக்கு நாங்கள் நிறைய தடவை ட்ரை பண்ணோம். எங்களால் அவ்வளோ சீக்கிரம் பெருமாள் வர வைக்கவே இல்லை எங்களை. நாங்கள் எப்போ திருத்தணி வருஷம் வருஷம் போகும்போதெல்லாம் இந்த கோயில் டச் பண்ணிட்டு வரணும்னு நினைப்போம். பட் எங்களால் போகவே முடியாது. அது என்னமோ இந்த வாட்டி எங்களுக்கு போகணுன்னு தோணுச்சு, டக்குன்னு கிளம்பிட்டோம். சடனாக கிளம்பி போனதுனால தான் போக முடிஞ்சுது. அது என்னென்னு தெரியல, அந்த பெருமாள் வந்து இவ்வளோ லேட்டாக தான் எங்களால் பார்க்க முடிஞ்சுது. எத்தனையோ நாங்கள் திருநூறு போயிருக்கோம், திருநூறு சைடு தாண்டி போயிருக்கோம். இந்த பெருமாளை வந்து எங்களால் அவ்வளோ சீக்கிரம் சந்தித்து அவரை வந்து தரிசனம் பார்க்க முடியல. இந்த வாட்டி அவர் தரிசனம் பண்ணது ரொம்ப மனசுக்கு நிறைவாக ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் போய் ஃபேமிலியோட இந்த பெருமாளை தரிசனம் பண்ணுங்கள். பிளான் பண்ணி பிளான் பண்ணி எங்களால் இப்போ தான் போக முடிஞ்சுது. நிறைய பேருக்கு ஒரு தடை வந்திருக்கலாம். உங்களுக்குலாம் எப்படி இந்த மாதிரி தடை வந்துச்சா, நீங்கள் போய் எவ்வளோ சீக்கிரம் போய் பார்த்தீங்கன்றதை கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். கண்டிப்பாக ஒரு விசேஷமான கோவில் தான். ஸோ ஸ்ரீ வைத்திய வீரராகவ பெருமாள் கோவில். குழந்தை ஜாலியாக விளையாடிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒம்பது மணிக்கு மேலே லைன் மூவ் ஆரம்பிச்சது. ஸோ லைனில் நாங்கள் போயிட்டே இருந்தோம். அது பின்னாடி பார்த்தீங்கன்னா நாங்கள் நிற்கிறதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா க்யூ பெருசாக போயிடுச்சு. பொது தரிசனம் இல்லையா, டைம் ஆக ஆக அந்த ஊரில் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் தெரியும் போல டைமிங் திறப்பாங்கன்னுட்டு. ஸோ வந்துட்டு இருந்தாங்க. இவர் பார்த்தீங்கன்னா லைனில் நின்றுட்டு இருக்கும்போது அவர் வந்து ஓம் நமோ நாராயணா அப்படின்றது ரொம்ப சவுண்டாக பாட்டு பாடினாரு, பெருமாள் சாங்லாம் பாடினாரு. ஸோ அதனால அப்படியே நான் வீடியோ கவர் பண்ண அவரை. ஸோ கொஞ்சம் முன்னாடியே அவர் பாடியிருந்தார், நான் அது கவனிக்கல. அதுக்கப்புறம் தான் எடுக்க ஆரம்பித்தேன். ஸோ அதுக்கப்புறம் லைன் பாருங்க எவ்வளோ தூரம் போயிடுச்சு. நாங்கள் இந்த சைடில் நிற்கிறோம், நாங்கள் உள்ளே வந்துட்டு அந்த கம்பிக்குள்ளே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய க்யூவாக போயிட்டே இருக்குது. என்னன்னா சீக்கிரமாக விடலாம், பட் இருந்தாலும் கொஞ்சம் லேட் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் உள்ளே போய் சாமி நல்லா தரிசனம் எல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பசங்க கொஞ்சம் சொப்புலாம் வாங்கினாங்க வெளியில், அதெல்லாம் வாங்கி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோங்க. வரும்போது குழந்தை கொஞ்சம் ரொம்ப டயர்டாயிட்டா, நீலா ரொம்ப டயர்டாக இருந்தனால வாமிட் பண்ணிட்டா கார்லேயே. வெயில் அதிகமாகிடுச்சு, பதினொன்றரை மணிக்கெல்லாம் சரியான வெயில் வந்துடுச்சு. அதனால நாங்கள் அங்கேருந்து சாமியெல்லாம் நல்லபடியாக கும்பிட்டு எல்லாம் முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பி வந்துட்டோம். ஸோ வீட்டுக்கு வந்து நாங்கள் லஞ்ச் மதியானம் சாப்பிட்டோம். ஹோட்டலில் வாங்கி தான் சாப்பிட்டோம். ரொம்ப டயர்டாயிடுச்சு. பதினொன்றரை பன்னெண்டு மணிக்கெல்லாம் சரியான வெயில் ஆரம்பிச்சிச்சாங்க. நாங்கள் அப்படியே அங்கே ட்ராவல் பண்ணி அங்கேருந்து வந்துட்டோம். சின்ன சின்ன ஃபோட்டோஸ் ஆட் பண்ணியிருப்போம், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கான் அடிச்சிடுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான். டாட்டா பாய். திருவள்ளூர் வீரராகவ பெருமாள் கோவில் கண்டிப்பாக போய் பாருங்கள். ரொம்ப விசேஷமான கோவில். பெருமாளை கிட்ட போய் பார்க்கலாம். நீங்கள் பொது தரிசனத்தில் போனாலும் சரி, நூறுரூபா டிக்கெட் இரநூத்தம்பது ரூபா டிக்கெட்டில் போனாலும் சரி, எப்படி இருந்தாலும் அந்த நம்ம உள்ளே போய் தான் எல்லா லைனும் ஒன்றா சேருது. ஸோ உள்ளே போய் பார்க்கும்போது நம்மளுக்கு எல்லாமே ஒன்றா தான் போய் பார்ப்போம். ஸ்பெஷலாக போனாலும் எப்படி போனாலும் நம்ம பெருமாள் நின்று பார்த்துட்டு வரும்போது ரொம்ப ஒரு விசேஷமான இடம். கண்டிப்பாக போய் பாருங்கள்.